வந்து நான் ஒரு ப்ளவுஸ் ஒன்றை வட்டி தைக்க போகிறோம். இது அளவு ப்ளவுஸ் இருக்குது. ஏற்கனவே நான் வந்து ப்ளவுஸை வெட்டிட்டேன்.
உயரத்தை இந்த உயரத்தை வெட்டாட்டி இதை காற்றுக்கு என்ன செய்ய முடியும்?
கலரை பார்த்தீங்களா, சில்வர் கலர் டிசைன் வந்து இப்படி ஒரு பின்னுக்கு ஒரு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன். இன்றைய நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய கடையில் தான் நான் நிற்கிறேன். இன்றைய நாள் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளும் நாங்கள் என்ன காணொலி பார்க்க போகிறோம்னு சொன்னால் எங்களுடைய கடையில் தான் ஒரு சாரி ப்ளவுஸ் ஒன்று தைக்க போகிறோம். ஆனால் வித்தியாசமாக இப்போ சாரி ப்ளவுஸ் தைக்கணுமா இருந்தாலும் இப்போ நாங்கள் வந்து நார்மலாகத்தான் சாரி ப்ளவுஸ் தைக்கிறது. இப்போ எல்லாம் வந்து முந்தியெல்லாம் அந்த சாரி ப்ளவுஸ் பேட்டர்ன் அதனுடைய டிசைன்கள் வந்து நாங்கள் முதலெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னே அதனுடைய ஃபோட்டோ எல்லாம் வந்து நிறைய எல்லாம் பிரிண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாம் இல்லை, இப்போ எல்லாம் விட்டாச்சு. ஏனென்றால் இப்போ எல்லாம் வார கஸ்டமர்ஸை வந்து எல்லாரும் வந்து ஃபோனில் அந்த மாடல்களை கொண்டு வருவினோம். ஸோ அப்போ அந்த மாடலில் அவையில் கொண்டு அந்த மாடலின்படி இன்றைய நாள் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு வித்தியாசமான மாடலில் தைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அது என்ன இந்த துணியில் தான் தைக்க போகிறோம். இது வந்து துணி சாரியில் சாரியில் வட்டில் இது வந்து வெளியால் புறம்பா எடுத்துகிட்டு வந்த துணி. வெளியால் புறம்பா எடுத்துகிட்டு வந்தால் மேலே எங்களுக்கு ஒரு தைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு சுகமாக இருக்குமென்னா துணி கொஞ்சம் கூட வரும். சாரியில் எடுக்கிறது வந்து கொஞ்சம் மட்டாக இருக்கும். அப்போ மொடலாக தைக்கிறதுக்கு காணாமல் இருக்குமே. ஸோ அப்போ இந்த நாள் வந்து நான் ஒரு ப்ளவுஸ் ஒன்றை வட்டி தைக்க போகிறோம். இது அளவு ப்ளவுஸ் இருக்குது. ஏற்கனவே நான் வந்து ப்ளவுஸை வெட்டிட்டேன். என்னை தைக்கிறதை தான் இன்றைய நாள் பார்க்க போகிறோம். தைச்சு முடிக்க போகிறோம் இந்த வீடியோவில் எப்படின்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ அதுக்கு முன்னமாகவும் நம்முடைய இந்த டிசம்பர் மாதத்தில் நாங்கள் உலகமெங்கிலும் எல்லாரும் வந்து நினைவு கூறி அதை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த டிசம்பர் மாதம் நம்முடைய இயேசு கிறிஸ்துவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நாள் ஒரு நற்செய்திகளோடு உங்களோட காணொலிகளாக நம்ம இருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய ஆண்டவர் எவ்வளவோ நல்லவர், என்ன அவ்வளவோ நல்லவர், எங்கள் மேலே எவ்வளவோ பிரியமாக இருக்கிறவர், எங்கள் மேலே எவ்வளோ கரசனையாக இருக்கிறார், எங்களோட உறவாடணும் என்று விரும்புகிறவர். என்ன ஆதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆதாமும் ஏவாளோட உறவாக இருந்தார். ஒரு ஐக்கியம் இருந்தது அவர்களுக்குள்ளாக. அவர்கள் அந்த தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் அவருடைய வார்த்தையை கேட்காமல் அந்த கனியை புசித்தபடியால் அவர்கள் பாவத்துக்குள்ளாக விழுந்து தேவனுடைய உறவு துண்டிக்கப்பட்டிருந்தேன். ஸோ அந்த உறவை மறுபடியுமாக நமக்கு கொடுத்தது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. அந்த உறவு மறுபடியுமாக எங்களுக்கு உண்டாயிருக்கிறது. இப்போ பெற்றுக்கொண்டவர்கள் மேலே பாக்கியவான்களை, நான் இந்த வா வானத்தை பூமியை உண்டாக்கின ஒரு சர்வ வல்லமை உள்ளோட நமக்கு ஒரு உறவு, நமக்கு ஒரு ஐக்கியம், நமக்கு ஒரு பாதுகாப்பு. இதுதான் மேலே அந்த உலகத்தில் பெரிய ஒரு பாக்கியம்ன்றது இதுதான் உண்மையில். அந்த அவரோடு இருக்கிற அந்த கடவுளோடு இருக்கிற ஒரு உறவும் ஐக்கியம் என்ன. ஸோ அவர்களோடு இருக்கிறவர்கள் வந்து அப்படி இருப்பார்கள் என்ன, பாவம் செய்ய மாட்டார்கள். தேவனால் பிறந்தவனும் பாவம் செய்யான், பொல்லாங்கன் அவனை தொடான். ஸோ தேவனால் பிறந்தவர்கள் அவர்கள் தங்களை காத்து கொள்கிறார்கள். ஏன்? அவர் நமக்குள்ளாக இருக்கிறார் என்றால் மனுஷன் தன்னை காத்து கொள்கிறதில்லை, அவரே நம்மை காது பாதுகாக்கிறார் என்ற ஒரு விசுவாசம் இருக்கிறேன். நம்முடைய சரீரம் அவர் தங்கியிருக்கிற ஆலயம் என்ன. ஸோ நம்ம நாங்களெல்லாம் ஆலயம் என்று தேடி போகிற இல்லை. ஏனென்றால் இதே ஆலயமாக இருக்கிறது, தேவனுடைய ஆலயம். நம்முடைய சரீரமே அவர் தங்கியிருக்கிற ஆலயமாக இருக்கிறது. ஆகையால் இந்த நினைவு எப்பொழுது நம்முடைய மண் நம்முடைய மைண்டில் ஓடிக்கொண்டே இருக்குமே. நம்முடைய சரீரம் அவருடைய ஆலயம், அவர் நம்மோடு இருக்கிறார், கூடவே இருக்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்ன இப்போ நான் ஒரு அதிகாரத்தை எடுத்து அதை படிப்போம் என்று மோசையோட போய் ஆண்டவர் பேசுகிறார் என்ன, ஒரு முட்சடி நடுவில் நின்று கொண்டு பேசுகிறார். ஒரு அக்கினி ஜுவாலையாக எரிஞ்சு கொண்டிருக்கு அந்த இடத்துல போய் மோசையோட பேசுகிறார். ஒரு மனிதனோட கடவுள் போய் பேசுகிறார். பேசி தன்னுடைய ஜனங்களை மீட்டு கொண்டு வரும்படியாக அவரோட பேசி அந்த இடத்துக்கு, எகிப்து இடத்துக்கு மோசேயை அனுப்பும்படியாக ஆண்டவர் பேசுகிறார். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குது. இந்த யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாம் அதிகாரம் வரை ஆண்டவர் மோசையோட பேசுகிறார். மோசேயும் வந்து சில காரியங்களுக்கு எல்லாத்துக்கும் மறுத்து அப்படி இப்படி இருந்தும் ஆண்டவர் சரியாக அவரை பலப்படுத்தி திடப்படுத்தி, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னுடைய நாவாக இருப்பேன், உன்னை காரியத்தை வாய்க்க பண்ணுவேன், நீ பயப்படாதே, தீராத, நான் உன்னோட இருக்கிறேன்னு சொல்லி பார்வோனிடத்தில் ஒரு எகிப்து ராஜாவோட நாட்டு ராஜாவிடத்தில் அனுப்பி வைக்கிறார். ஆண்டவர், நான் உன்னோட கூட இருக்கிறேன், கூட என்னுடைய சகோதரனை, மோசையுடைய சகோதரனை நீ கூட்டிகிட்டு போண்டு, அவனுடைய நாவாக இருப்பான் என்று. அப்படி ஆண்டவர் அற்புதமாக ஒரு மனிதனோட பேசுகிறார். முகமுகமாக பேசி அந்த இடத்துல நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கிறது. நீங்கள் மனுனா விரும்பினா படித்து பாருங்க. அந்த யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து அஞ்சாம் ஆறாம் அதிகாரம் வரை ஆண்டவருடைய பேச்சு மோசையோட இருக்கிறது. அப்படியே பார்க்க போனால் அது நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதில் நடந்த சம்பவங்கள் எல்லாம் அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த நாட்களில் நாங்கள் அதை நினைக்கணும் என்ன, ஆண்டவர் செய்த அற்புதங்களை, உலகிலேயே பெரிய ஒரு அற்புதங்கள், அற்பு அதிசயங்கள், அடையாளங்களை இன்றைக்கும் ஆண்டவர் நடப்பித்து கொண்டு வருகிறார். என்ன, செங்கடலை ரெண்டாக பிளந்தார், ஜ ஜனங்களை கூட்டிக் கொண்டு வரும்பொழுது அதெல்லாம் அற்புதமாக இருக்கிறது. அதை படித்து பாருங்க, நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கும். படிக்கும் பொழுது நமக்குள்ளாக தேவனுடைய வார்த்தைகள் நம்முடைய இருதயத்துக்குள்ளாக வரும்பொழுதுதான் நமக்குள்ளாக விசுவாசம் வருகிறது. என்ன, ஸோ அப்போ எங்களுக்கு தேவையானது என்ன? விசுவாசம். விசுவாசம் தேவையாக இருந்தால் கடவுளுடைய வார்த்தையை நாங்கள் எப்பொழுதும் நம்முடைய உட்கொள்ளணும். நமக்கு தேவையாக இருக்கிற நம்முடைய இருதயத்துக்கு, நம்முடைய ஆத்மாவுக்கு அது எப்பொழுதும் தேவையாக இருக்குது. ஸோ அதன் மேலே நாங்கள் வாஞ்சியாக இருக்கும் பொழுது அது எங்களுக்கு இந்த மறுபடியும் பிறந்த நம்முடைய உள்ளான மனுஷனுக்கு அவர் தங்கியிருக்கிற இந்த ஆவி ஆத்மா சரீரத்தை எல்லாவற்றுக்கும் ஒரு நன்மையாக சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலியை நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதானே இந்த ப்ளவுஸ் தான். இப்போ நான் எல்லாம் வட்டி ஆச்சு, நான் தைக்க போகிறோமா தைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இந்த டிசைன் வந்து ஏற்கனவே என்னுடைய என்னுடைய மொபைல் வந்து நான் இதில் வந்து தெரியாது உங்களுக்கு இந்த டிசைனை வந்து பார்த்தேன். என்னுடைய ஃபோன் இதை வந்து டிஸ்பிளே வந்து கோடு கோடாக இருக்குது, அதனுடைய அது தெரியாது. அப்போ நான் எனக்கு இதில் இருந்து பார்க்கறது உங்களுக்கு காட்டைக்கு அது விளங்காது. ஸோ இந்த டிசைனுக்கு தான் நம்ம வெட்டிட்டேன். பாருங்க, நல்ல ஒரு டிசைன் தான். இந்த டிசைனுக்கு வெட்டியாச்சு. நம்ம உங்களுக்கு அது வீடியோவில் போட்டு காட்டுறது என்ன டிசைன்றதையும் அதை உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த ப்ளவுஸை தான் நான் இப்போ வந்து தைக்க போகிறேன். எல்லாம் வெட்டியாச்சு, தைச்சி போட்டு உங்களுக்கு கட்டாயம் காட்டுவேன். தைக்க உங்களுக்கு சில சில காரியங்களை காட்டிக்கொண்டு வீடியோக்குள்ளாக போகலாம். வாங்கோ.
நல்ல வெயிலாக இருக்குது பாருங்க, சும்மா அந்த மாதிரி இருக்குது. அரச மரம் ஒன்று வெட்டுப்படுது பாருங்க, என்ன மாதிரி வெட்டுப்படுது என்ன. இந்த உயரத்தில் ஏறி ஒரு பையன் வெட்டி கொண்டு வந்தான் பாருங்க. வீட்டு இந்த இந்த இது உயரம் கடை, இந்த மேல் மாடியே உயரம், இதுக்கு மேலே பாருங்க உயரத்தை. இந்த உயரத்தில் ரெண்டு ஆள் வெட்டி கொண்டு காட்ட மேலே வெட்டுற கைத்தால வந்து கட்டி கட்டியா கைத்தை கட்டி கட்டி தான் அப்படியே இறக்கப்படுது போல கீழே. வெட்டாட்டி இதை காற்றுக்கு என்ன செய்ய முறிஞ்சு விழுந்து போடும். அளவாக வெட்டி விட்டால் நீட்டாக இருக்கும். ஆ ஜோசிக்கு வெட்டுவோமோ விடுவோமோ.
ஓகே பாருங்க, இப்போ நான் இந்த ப்ளவுஸ் தைச்சு கொண்டே தான் இருக்கிறேன். முதல் ப்ளவுஸ் கலரை பார்த்தீங்களா, silver colour, silver colour blouse. இது வந்து ப்ளவுஸ் இந்த முன் பக்கம் பாருங்க. இந்த கழுத்து வந்து இப்படி இருக்கு, முன் கழுத்து இப்படி இருக்குது, பின் கழுத்து தான் டிசைன். பின் கழுத்து டிசைன் பாருங்க, பின் கழுத்து தச்சாச்சு, டிசைன் வந்து இப்படி வரும். தச்சு முடியத்தான் நல்ல வடிவாக இருக்கும் பார்த்தா. இந்த கட்டுரை எல்லாம் வரும். கை வந்து இப்போ தைக்கணும் பாருங்க, சுரு கை வச்சு தைக்கணும். கை இப்போ கை ஏற்றுற ஆட்டத்தில் இருக்குது. எல்லோரும் இப்போ கூடுதலாக சுருக்கு வச்சு தான் போடணும் ப்ளவுஸுக்கு. மேலே கணக்க சுருக்கண்டு இல்லை. இப்போ கை வந்து இவ்வளோ இதில் இருந்தாலும் மேலே ஒரு மூன்று நாலு சுருக்கோட போடுதுன்னா கொஞ்சம் அமைப்பாக இருக்கும்னா அதை இப்போ சுருக்கு வச்சு தான் இப்போ எல்லோரும் விரும்பி போடணும். ஸோ எல்லாருக்கும் கூடுதலாக சுருக்கு தான் வச்சு தைக்கிறோம் இப்போ கூடுதலாக ப்ளவுஸ்களுக்கு. கொஞ்ச நாள் மழை பெய்து வெக்கை இல்லாமல் இருந்து இப்போ பாருங்க வெக்க தொடங்கிட்டு வேர்க்குது, கடைக்கு இருக்க வேர்க்குது வெக்கையில். ஓகே, இப்போ கை ஏற்றியாச்சு பாருங்க, கையை ஒரு பக்கத்து கை ஏற்றியாச்சு. லைட்டாக மேலே ஒரு சுருக்கு வச்சிருக்கு, அது அப்படியே எழும்பி நிற்கும். மற்ற பக்கத்து கையும் ஏற்றோம். அதை பார்த்தா சரியான ஒரு கவலைக்குரிய கட்டமாக இருக்கும். அதான் நாங்கள் வந்து எங்களுடைய இதோட வச்சு நாங்கள் வந்து பெருமை பாராட்டக்கூடாது. மனுஷருடைய வாழ்க்கை இப்படி தான். திடீரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னவோ எல்லாம் நடக்குதுன்னு அந்த வெள்ளத்தில் எல்லாம் இன்றைக்கு அடித்து கொண்டு போனாக்கள் வந்து நெச்சிருப்பினமோ இப்படி ஒரு வெள்ளம் பெறும், அப்படி சில திடீரென்று ஒரு சம்பவம் நடக்கும்னு நினைக்கிறதோ இல்லையேன்னு. ஸோ அதான் வந்து வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் தண்ணி, ஏன்னா அப்படியே தண்ணி. நான் ஆண்டவர் இயேசு வந்த இடத்துல சொல்கிறார், உங்களுடைய வீடு வந்து கட்டப்படணுமா, எதில் கட்டப்படணுமா என்றால் கண்மலையின் மேல் கட்டப்பட்டாலும் எந்த மாதிரியான காற்றோ புயலோ மழையோ எது வந்தாலும் அது வந்து சேதப்படுத்த மாட்டுது.
ஸோ நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வீட்டை வந்து நாங்கள் கண்மலையின் மேலே கட்டுவோமா இருந்தால் அந்த ஒரு விசுவாசம், அந்த உறுதி நிற்கும். அது என்ன ஒரு நிலைமையில நாங்கள் பாதுகாக்கப்படுவோம் என்ற ஒரு நிச்சயம் இருக்கும். இப்போ கண்மலை என்றது சில பேருக்கு புரியாமல் இருக்கலாம். கண்மலை என்றது கடவுளுடைய வார்த்தையின் மேலே நம்முடைய வீட்டை கட்டுகிறது. அதன் மேலே நம்பிக்கை வச்சு, அதன் மேலே விசுவாசம் வச்சு, அதன் மேலே நாங்கள் உறுதியாக நிற்போமா இருந்தால் எந்த காற்றாகிலும் எந்த புயலாகிலும் எந்த மழையாகிலும் ஒன்றும் நம்மை சேதப்படுத்துவதில்லை. கட்டாயம் நாங்கள் நாங்கள் எங்களுடைய நாவால் நாங்கள் சொல்லுவோம், உறுதியான ஒரு வார்த்தையை சொல்லுவோம் என்ன, எதுவும் நம்மை சேதப்படுத்துவது என்று சொல்லும் பொழுது கட்டாயம் அது நமக்கு நடக்கும். ஸோ நாங்கள் எங்களுடைய நாவால் எதை நாங்கள் பேசுகிறோமோ அதுதான் நடக்க போகிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கூட இந்த ப்ளவுஸை வந்து நான் தைக்க போகிறேன், இப்படியெல்லாம் டிசைன் வச்சு தைக்கணுமென்று சொல்லித்தான் அதை தைக்கிறேன் என்ன. ஸோ முக்கியமாக நாங்கள் அறிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். நாங்கள் பேசுகிற வார்த்தைகளுக்கெல்லாம் வல்லமை இருக்குது, அதெல்லாம் எல்லாம் நடக்கிறது. இன்றைக்கி அதே வந்து அநேகர் வந்து அதை புரிஞ்சு கொள்றதே இல்லை. வசனத்தில் தான் வல்லமை இருக்குது, அந்த வசனத்தில் தான் சகலதும் உண்டாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறதுன்றதை வந்து நாங்கள் கட்டாயம் வந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். கடவுள் பக்தி இருக்கலாம், கடவுள் வணங்கலாம் கொள்ளலாம், ஆனாலும் நாங்கள் எதை பேசுகிறோம் அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகி கொண்டே வருகிறது என்று நாங்கள் ஒரு பொழுதும் மறக்கக்கூடாது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உடம்பு அடிக்கணும் என்ன. இப்போ எல்லாம் சைட்டெல்லாம் அடித்தா இது எல்லாம் அடித்தாச்சு, நீ உடம்பு மூட்டணும் இந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி என்ன. ஓகே, இப்போ இந்த நாட்களில் மேலே நாங்கள் வந்து ஒரு தரம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேணும். எங்களுடைய கவனத்தினால இல்லை, மேலே கடவுள் மேலே நாங்கள் வைக்கிற நம்பிக்கையினால், விசுவாசத்தினால தான் நாங்கள் காக்கப்படுகிறோம். அந்த மாதிரியான ஒரு கவனம் ஒன்று இருக்கணும் கட்டாயம். இந்த வந்து துணியை வந்து அவையில் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்தபடியால் இப்போ நூல் வந்து நாங்கள் நூலில் சில நேரங்களில் நூல் வைக்கிறாங்க அதில், அதுக்கான நூல். ஆனால் எல்லாருக்கும் வந்து நூலில் விருப்பம் இல்லை, இந்த துணியிலேயே வைக்க சொல்லிடணும். பார்த்தீங்கன்னா சரி, துணியிலேயே எல்லாம் வச்சிருக்கு. இங்கே வரும் துணியிலே வைக்கலாம்னா துணி கொஞ்சம் கூட எடுத்துகிட்டு வந்தால் எங்களை துணியிலே வைக்கலாம். ஏன்னா எங்களுக்கு நாங்கள் நூல் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர் தான் விரும்புகிற வேணும். இந்த ப்ளவுஸுக்கு வந்து அப்படியே நான் துணியிலே வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. துணி கூட இருக்கிறபடியாக அதிலே வைக்க சோம். இந்த ப்ளவுஸ் ஓகே தைச்சாச்சு. இது ஏற்கனவே இப்போ தைக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட வரும். அவன் வந்து அந்த படம் அனுப்பல, அவசரம் இல்லைன்னு சொல்லியிருந்தவா. இப்போ இன்றைக்கு தான் படம் அனுப்பி போட்டு சொன்னவா, நாளைக்கு தேவையாண்டு. ஆனால் நாளைக்கு பின்னேறம் தான் தரலாமான்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்றைக்கே தைச்சாச்சு ப்ளவுஸ்.
மாடலாக தச்சாச்சு வரும். இந்த ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்க வந்து இந்த அழகு தெரியலை, அப்படியே போடத்தான் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் ப்ளவுஸுல எல்லாம் வந்து ஃபோட்டோ நல்லா நீட்டாக ஃபிட்டாக நிற்கும். கட்டவே தேவையில்லை. ஆனால் கட்டை நாங்கள் வைக்கிறது அழகாக நல்லா ஃபிட்டிங்காக நிற்கும். நல்லா கழுத்து டீப் பண்ணால் கட்டாயமாக வந்து கட்ட தான் வேணும். இது வந்து கட்டுறேன், கட்ட ஒரு முடலாக வைக்கட்டும். பாருங்கள், இந்த ப்ளவுஸு க கழுத்து வந்து இப்படி வட்டிக்கா பாருங்க. கழுத்து வந்து இப்படி ஒரு பின்னுக்கு ஒரு சதுரமாய் வந்து மேலால் அப்படியே வட்டமாய் வருது, இப்படி வருது. கைக்கு வந்து இப்படி சுருக்கு, கை சுருக்கு, ப்ளவுஸ் இப்படி இருக்குது. முன் பக்கம் இப்படி இருக்கும், ஒரு சரிவான கழுத்து மாதிரி. ஓகே, ப்ளவுஸ் தச்சாச்சு பாருங்க. இது வந்து முன் ஓப்பன் ப்ளவுஸ். ஓகே, இது இந்த அளவு வந்து முப்பத்தி ரெண்டு இடுப்பு. ஓகே, அப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நான் இன்றைய நாள் வந்து உங்களோட தச்சு காட்டியிருக்கிறேன். என்னுடைய வீடியோ விரும்பி பார்க்குற உறவுகள் கட்டாயம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும். இப்படி இப்படியான கழுத்துக்கள் மாடல்களை பார்த்து பார்த்து நீங்கள் தைக்கிறாக்கள் வந்து தைச்சு கொள்ளலாம். இப்போ இது கூட இப்போ நான் வந்து ஃபோனில் அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு தான் இந்த மாடலை வட்டினது வட்டி தைக்கிறோம். சில நேரங்களில் வேலை பிஸியாக இருக்கிற நேரங்களில் இது கொஞ்சம் மினக்கடையில் டக்குன்னு தைக்கலாது. இப்போ எல்லாம் ஆறல, இப்போ கொஞ்சம் அவ்வளோ பிஸியாக இல்லை தான். இப்போ கொஞ்சம் மார்கழி மாதம், அப்போ அவ்வளோ இப்போ சீசன் இல்லை, இப்போ சீசன் டைம் இல்லை. இப்போ நீ கிறிஸ்மஸ் அதுக்கு நாள் கிடக்குது, இப்போ ரெண்டாம் தேதி தானே. ஸோ ஓகே, அப்போ ப்ளவுஸ் தைச்சாச்சு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் இந்த ப்ளவுஸ் எல்லாம் வந்து உங்களோட நான் இந்த தைச்சுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். நிச்சயமாக நம்முடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும் நிச்சயமாக. ஏனென்றால் பேசுகிற வார்த்தைகள் வந்து மேலே என்ன நாம் சில பார்க்குறார்கள் என்ன யோசிக்கிறீர்கள் இல்லை, நான் என்னத்தை பற்றி பேசுகிறேன்னு என்ன இருதயத்தின் நிறைவு வாய் பேசுமான்னு சொல்லுவாங்க. என்ன ஸோ நம்முடைய இருதயத்தில் இருக்கிறது வந்து என்ன நல்லது இருந்தால் நல்லதே பேசணும் கட்டாயம். அப்போ இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். அப்போ உள்ளுக்கு இருக்கிறது என்னவோ வெளியால் பேசுகிறது ஒன்று இல்லாமல் அப்போ இதுதான் மேல் நம்முடைய இருதயத்தில் வந்து வேதமே சொல்லுது என்ன, இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவானான், பாக்கியவான் என்று ஆசீர்வதிக்கப்பட்டவன், அவருடைய சந்ததி பலத்திருக்கும். இன்றைக்கு நாங்கள் இதில் சரியாக நிற்போமா இருந்தால், இதை தியானிப்போமா இருந்தால், இதை சிந்திப்போமா இருந்தால் மேல் எங்களுடைய எதிர்காலம் நம்முடைய பிள்ளைகள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் வந்து அவ்வளவோ பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக அவர்களுடைய எதிர்காலம் வந்து நல்ல சந்தோஷமாக இருக்கும். நான் கூட கடந்து வந்த நாட்களை யோசித்தது உண்டு. இந்த ரட்சிப்பை நாங்கள் பெற்ற நாங்கள் லேட்டாக போயிட்டு இன்னும் வேலைக்கு பெற்றிருந்தால் இன்னும் நல்லா நல்லாக இருந்திருக்கும் என்று இதுக்குள்ளாக வந்து அதுக்குள்ளாக நின்று அதுக்குள்ளே கொஞ்சம் தளம்பி விழுந்து ஒழும்பி அப்படி இப்படி தான் முதல்ல ஸ்டார்ட் இல்லை. எல்லாரும் வந்து அதுக்குள்ளே வந்து பூர்ணமாக வாரையில் இப்போ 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 தான் நமக்குள்ளாக அந்த விசுவாசத்துக்குள்ளாக நிற்கணும் என்ற ஒரு உறுதியாக வருகிறது. ஸோ அதுவும் வந்து நாங்களும் வந்து பார்க்குற நீங்களும் வந்து கட்டாயம் அந்த உறுதியாக இன்னும் அவரிடத்துல நாங்கள் அன்பு கூறணும். அன்பு கூற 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 தானா என்ன பேக்மன்ஸ் ஒரு பாடல் பாடக சொல்வேன், சாத்தானுடைய கூர் வந்து உடைக்கப்படுமா. ஸோ அவங்களுடைய எதிர்காலத்தை வந்து ஒரு பொல்லாங்கான நிலைமையில் ஒரு குறுகிய சில காலத்தையும் வந்து குறுகிய வாழ்க்கையும் வந்து ஒரு பிரச்சனைகளும் துன்பங்களும் அப்படியான நிலைமையை கொண்டு போய் சரீரத்தில் சோர்வுகள் வியாதிகள் எல்லாவற்றையும் வந்து நடப்பிச்சு போடும். ஸோ நாங்கள் என்னத்தை பேசுகிறோம் எதிர பேசுகிறோம்ன்றது எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் பேசிக்கொண்டிருப்போம். ஸோ நாங்கள் பேசுகிற வார்த்தைகளே வந்து நம்முடைய ஆயுள் சக்கரத்தை குறைச்சி விடுகிறோம். பேசுகிற வார்த்தைகளே வந்து அப்படி இருக்குது. அவன் அந்த வாயின் வார்த்தைகள் அப்படி இருக்குது. வாயின் வா நாங்கள் வாயை முதல் கட் பண்ணணுமாண்டா வாயை நாவை குறைச்சி கொள்ளணுமா இருந்தால் நம்முடைய இருதயம் இருதயம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கசப்புகள், வைராக்கியங்கள், விரோதங்கள், பகைகள், அந்த கூடாத காரியங்கள் அந்த இருதயத்தில் நிறைஞ்சு போயிருக்குமா இருந்தால் நான் உன்னுடைய நாவை வந்து காத்துக்கொள்ள இயலாது. ஸோ அதுக்கு என்ன செய்யணும்னா முதல்ல உள்ளுக்கு சரி பண்ணுவோம். உள்ளுக்கு சரி பண்ணோம்னா இந்த ஒரு மனுஷனும் தன்னை சரி பண்ண முடியாது. அதுக்கு தான் தேவை கல்வாரி சிலுவையின் மூலமாக ஒரு மீட்பு, அந்த ரட்சிப்பு நமக்கு தேவை. நம்முடைய பாவத்துக்கு அவர் மரிச்சிருக்கிறார் என்ற ஒரு நிச்சயத்தை நாங்கள் விசுவாசித்து அதை நாங்கள் அறுக்கவன் ஏற்றுக்கொள்வோமா இருந்தால் மேலே நாங்கள் நாளுக்கு நாள் நாங்கள் மரப மாற்றப்பட்டு கொண்டே போவோம். ஸோ இதுதான் நன்மை. நாங்கள் வந்து மாறுகிறதில்லை. நம்முடைய உள்ளான மனுஷன் மாற்றம். வெளியால் பார்த்தா நான் நானாக தான் இருப்பேன். நான் உள்ளால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாற்றம் வரைக்கல பூரணமாகும் பொழுது அது ஒரு இன்னும் வெளியாலேயும் அந்த மாற்றம் தெரியும். ஸோ அதை எனக்கு வந்து நம்பிக்கை விசுவாசம் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் இப்படி இருந்தாலும் வருகிற நாட்களில் நிலைமையை காட்டிலும் வருகிற நாட்களில் நம்முடைய வாலிப நாட்களை காட்டிலும் என்னுடைய அடுத்த கட்டம் இன்னும் நல்ல பலனாக இன்னும் சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்றதை நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். அந்த நம்பிக்கை உங்களுக்கும் இருக்கணும் என்றதை நான் விரும்புகிறேன். அந்த சந்தோஷம் என நாங்கள் வந்து வருகிற எதிர்காலத்தில் நல்ல சந்ததிகளை உருவாக்கணும், நல்ல பிள்ளைகளை உருவாக்கணும், சந்தா சமுதாயத்தில் நல்ல மக்கள் நல்ல பிள்ளைகள் எல்லாம் உருவாக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகத்தில் நிறைய சமுதாய சீர்கேடு இப்படி இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. இப்போ இருக்கிற நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து நல்ல ஒரு கர்த்தருக்குள்ளாக கடவுளுக்குள்ளாக இருப்போமாக இருந்தால் நம்முடைய சந்ததிகளை நாங்கள் உருவாக்கும் பொழுது ஒரு பக்கத்தால் இந்த சந்ததி வருகைகளை இந்த சமுதாய சீர்கேடுகள் எல்லாம் குறைஞ்சு நன்றாக அமையும் என்றது என்னுடைய நம்பிக்கை. அதுவும் அவர் மேல் உள்ள நம்பிக்கை. நீங்களும் அந்த ஒரு விசுவாசத்தில் இருந்தோன்னு நீங்களும் அவருக்குள்ளாக ஒரு சந்ததியை உருவாக்கும் பொழுது அது நல்லாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நான் இந்த வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சு உங்களுடைய எல்லாருமே எல்லாரும் அந்த ஒரு சேவைகளோடு தான் இருப்பினும் நிச்சயமாக இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷர்களும் எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு தேவைகளோடு இருப்பீர்கள். கட்டாயம் வந்து அவரிடத்தில் விசுவாசிங்கோ, அவர் வாக்கு பண்ணியிருக்கிற நான் உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவன் என்று. ஸோ கட்டாயம் உங்களுடைய தேவைகளையும் அவர் சந்திப்பார், உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார் என்ற விசுவாசத்தோடு இந்த வீடியோவை நான் முடிச்சு கொள்ள போகிறேன். பாய்.